Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டினியாக இருப்பது நம் உடம்பை சுத்தம் செய்வதில் மிகச்சிறந்த ஒரு முறையாக கருதப்படுகிறது. இதற்காக மனிதகுலத்தில் தோன்றியுள்ள எல்லா மதங்களிலும் நோன்பு இருப்பது என்கின்ற முறையை கொண்டு வந்தார்கள். நோன்பு இருப்பது என்று சொன்னால் ramadan நோன்பு என்று இஸ்லாத்தில் சொல்லியிருப்பார்கள். அதுபோல் கிறிஸ்துவத்தில் ஒரு 41 நாட்கள் நோன்பு இருப்பது என்று ஒரு முறை இருக்கிறது. அதே போல் இந்து மதத்தில் கந்தசஷ்டி நோன்பு என்று சொல்வார்கள், வரலட்சுமி நோன்பு என்று சொல்வார்கள். அதே போல பல நோன்பு முறைகள் இந்து மதத்திலும் இருக்கிறது, ஜைன மதத்திலும் இருக்கிறது, புத்த மதத்திலும் இருக்கிறது. இதையெல்லாம் மதங்களின் ஊடே நம் முன்னோர்கள் ஏன் இதை சொல்லி வைத்தார்கள் என்று சொன்னால், மனிதன் அவனை அறிந்தும் அறியாமலும் உணவுக்கு அடிமையாகி விடுகிறான். அதனால் அவனுக்கு நோய்கள் ஏற்பட்டுவிடும். இந்த நோய்களிலிருந்து அவன் விடுபட வேண்டும் என்று சொன்னால் உடம்பை சுத்தப்படுத்த வேண்டும். 365 நாளும் கண்டதை தின்னுகிறான். இந்த கண்டதை தின்றுவிட்டு நோய்வாய்ப்படுகிறான். இதிலிருந்து இவனை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் இறைவனின் பால் ஒரு விஷயத்தை புகுத்தி, ஏனென்று சொன்னால் இவன் யாருக்கு பயப்படுகிறானோ இல்லையோ, இவன் மனசாட்சிக்கு பயப்படுகிறானோ இல்லையோ, கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய இறைவனுக்கு இவன் பயப்படுகிறான் என்கின்ற உண்மை தெரிந்த பிறகு நம் முன்னோர்கள் நோன்புகளை வகுத்து வைத்தார்கள். இந்த நோன்புகள் என்பது மனிதனை நல்வழிப்படுத்தும். காரணம், அந்த நேரங்களில் எல்லா மதங்களிலும் அசைவம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அசைவ உணவை உண்ணாமல் இந்த சாத்வீக உணவு என்று சொல்வார்கள். இந்த சாத்வீக உணவு என்று சொன்னால் சைவ உணவு. அப்போ அசைவம் சாப்பிடுபவர்களெல்லாம் சாத்வீகமாக இருக்க மாட்டார்களா என்று சொன்னால் நிச்சயமாக சாத்வீகமாக இருப்பார்கள். அளவோடு சாப்பிடும் பொழுது ஒருவனுடைய குணத்தை கூட உணவு தீர்மானிக்கிறது. அந்த உணவு என்பது காரம் அதிகமாக சாப்பிட்டால் அவன் கோபம் அதிகமாக கொள்ளுகிறான்.
காரம் அதிகமாக சாப்பிடுபவனுக்கு கோபம் அதிகமாக வருகிறது. இப்போ அசைவம் சைவம் இரண்டும் உணவுதான். இந்த சைவம் என்றது இலை தழை இவைகள், அசைவம் என்பது விலங்குகள், உயிரை கொல்லுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்தியாவில் பிறந்து நோபல் பரிசை பெற்ற ஒரு விஞ்ஞானி சொல்லுகிறார், தாவரங்களுக்கும் உயிர் இருக்கிறது என்று. இப்போ தாவரங்களுக்கும் உயிர் இருக்கிறது என்று சொன்னால் அதை நாம் வெட்டி சாப்பிடுகிறோமே, அதை நாம் பிடுங்கி சாப்பிடுகிறோமே, அது எந்த வகையில் சார்ந்தது என்கின்ற கேள்வி நம் முன் எழுகிறது. அதனால் உணவு விஷயத்தில் நாம் எல்லோரும் சைவமாக மாறிவிட்டால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 750 கோடி மக்களுக்கும் உணவு கிடைக்குமா என்று சொன்னால் சத்தியமாக கிடைக்காது, சத்தியமாக கிடைக்காது. அதனால்தான் சைவம் அசைவம் என்று பிரிந்து கிடக்கிறது. சைவமும் அசைவமும் என்கின்ற ஒரு பிரிவு இருக்கிறது. இது இரண்டும் இருக்கிறது. அதாவது மூன்று பிரிவுகள். அசைவம் மட்டுமே சாப்பிடுபவர்கள், அசைவமும் சைவமும் சேர்த்து சாப்பிடுபவர்கள், சைவத்தை மட்டுமே சாப்பிடுபவர்கள். இந்த மூன்று பிரிவுகள் இருக்கிறது. இந்த மூன்று பிரிவுகளைச் சேர்ந்தவர்களுக்கும் நோய்கள் வருகிறது. அசைவம் சாப்பிடுபவர்களுக்கு மட்டும்தான் நோய் வருமா என்றால் இல்லை, சைவம் சாப்பிடுபவர்களுக்கும் நோய் வருகிறது. ஏன்? இந்த விரதம் இருக்கிறார்களே அவர்களுக்கும் நோய் வருகிறது. மன்னனாக இருந்தாலும் சரி, அல்லது அதாவது இந்த அரசை ஆளக்கூடிய அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, இரண்டு பேருக்கும் நோய் வருகிறது. அரசன் மலம் போனாலும் நாற்றம் எடுக்கிறது, ஆண்டி மலம் போனாலும் நாற்றம் எடுக்கிறது. இதுதான் சூட்சுமம், மனித வாழ்க்கையினுடைய சூட்சுமம். விரதம் இருப்பவர்கள் மாதத்தில் ஒரு நாள் விரதம் இருக்கலாம். அந்த விரதம் என்ன, எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், காலையிலிருந்து இரவு முழுக்க அடுத்த நாள் காலை வரை எந்த விதமான உணவுகளையும் எடுத்துக்கொள்ளாமல் வெறும் தண்ணீர் மட்டுமே அருந்தி, அந்த தண்ணீரை கூட அகத்தில் உள்ள அழுக்குகளை சீராக்குகிற சீரகத்தை போட்டு கொதிக்க வைத்து வடித்து அந்த தண்ணீரை மட்டும் குடித்து கொண்டு 24 மணி நேரம் எந்த விதமான உணவுகளையும் உட்கொள்ளாமல் இருப்பதே சிறந்த பட்டினி.
சிறந்த மருந்து. இந்த 24 மணி நேரம் எந்த உணவுகளும் உண்ணாத போது நம் உடம்பில் மிக அதிக அளவில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தானாலும் சரி, உப்பு சத்தானாலும் சரி, மற்ற சத்துக்களாக இருந்தாலும் சரி, உடம்புக்கு தேவையற்ற சத்துக்கள் எல்லாம் அந்த ஒரு நாளைக்கு எவ்வளவு தேவைப்படுகிறதோ அது அன்றைக்கு இந்த உடம்பு கிரகித்துக் கொள்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கெட்ட கொழுப்பு 100 இருக்க வேண்டும், அது 150 இருக்கிறது. ஒரு நாளைக்கு 20 தான் தேவை என்று சொன்னால் இந்த 150லிருந்து 20 அது எடுத்துக்கொள்ளும். அப்போது கெட்ட கொழுப்பு 130 மாறிவிடும். பட்டினி என்பது எவ்வளவு பெரிய மருந்து என்பதை இதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சரி, ஒரு நாள் முழுக்க பட்டினி இருந்து விட்டோம், அடுத்த நாள் எப்பொழுது பொழுது புலர்கிறது என்று பார்த்து கொண்டு வகை வகையாக சமைத்து வைத்து கொண்டு ஒரு பிடி பிடிப்பது என்பது பட்டினி இருப்பதை விட மிக மோசமான செயலாகும். பட்டினி இருப்பதே நல்ல செயல், அதை விட மோசமான ஒரு செயலை நீங்கள் கொண்டு வருகிறீர்கள். எப்படி என்று சொன்னால், நீங்கள் எதற்காக பட்டினி இருந்தீர்களோ அந்த செயலை முழுமையாக நீங்கள் இழந்து விடுகிறீர்கள். பட்டினி இருந்துவிட்டு நிறைய உணவுகளை அடுத்த நாள் காலையில் நீங்கள் சாப்பிட ஆரம்பித்தால் பட்டினி இருந்ததனுடைய பலன் ஒருபோதும் உங்களுக்கு கிடைக்காது. பட்டினி இருந்துவிட்டு நீங்கள் திரும்பவும் காலையில் சாப்பிடத் தொடங்கும் பொழுது உங்களுடைய உணவு முறைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், மிக எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகளாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் அரிசி கஞ்சி, பழ வகைகள், பழச்சாறுகள் இவைகள்தான் உணவாக இருக்க வேண்டும். முதல் நாள் இப்படி உணவுகளை எடுத்துக்கொண்டு அடுத்த நாள் காய்கறிகளை எடுத்துக்கொண்டு அதற்கு அடுத்த நாள் நீங்கள் சைவமோ அசைவமோ உங்கள் உணவுக்கேற்றவாறு உங்களுடைய பிறப்புக்கேற்றவாறு உங்கள் உணவுகளை நீங்கள் அமைத்து கொள்ளலாம். இப்படித்தான் பட்டினி இருந்துவிட்டு அடுத்த உணவுக்கு மாறும் பொழுது அப்படிப்பட்ட உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் சிறந்த முறையாகும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்கின்ற வள்ளுவன் குரலுக்கேற்ப நான் சொல்லியிருக்கிறேன். யாமறிந்த செய்திகளில் நல்ல செய்தி இதுவென்று யாம் நினைத்தேன், அதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இது சரியானதா தவறானதா என்பதை நீங்கள் தீர்மானித்து முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.